மாத்தூர் தொங்கும் தொட்டி தொங்கும் பாலம் ஆசியாவிலேயே மிக உயரமான மற்றும் நீளமான பள்ளத்தாக்கு பாலமாகும். இது நூற்றி பதினஞ்சு அடி உயரமும் ஒரு கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலம் சுற்றுலா துவம் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறியுள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வருகை தருகின்றனர். இது திருவட்டார் பஞ்சாயத்து ஒன்றியத்தில் உள்ள அருவிக்கரை வருவாய் கிராமத்தின் குக்கிராமமான மாத்தூரில் அமைந்துள்ளது. பறையாற்றின் குறுக்கே மாத்தூரில் ரூபாய் பன்னெண்டு லட்சம் செலவில் கட்டப்பட்ட பாலம். மேலும் பாலத்தில் உள்ள பள்ளத்தாக்கு கால்வாய் பட்டமனமாக்கல் கால்வாய் ஒரு மலையின் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு மலையின் மறுபக்கத்திற்கு பாசனத்திற்காக தண்ணீரை கொண்டு செல்கிறது. பள்ளத்தாக்கு ஏழு அடி உயரமும் ஏழு அடி ஆறு அங்குலமும் அகலமும் கொண்டது. இந்த கால்வாய் இருபத்தெட்டு பெரிய தூண்களால் தாங்கப்படுகிறது. மறைந்த திரு தமிழக முன்னாள் முதலமைச்சர் கே காமராஜரின் வழிகாட்டுதலின்படி வறட்சி நிவாரண நடவடிக்கையாகவும் விளவங்கோடு மற்றும் கல்குளம் தாலுகாக்களில் விவசாயிகள் மேம்பாட்டிற்காக இந்த கால்வாய் கட்டப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் பாலத்தின் மேலிருந்து கீழ் வரை படிக்கட்டு அமைந்துள்ளது. குழந்தைகள் பூங்கா மற்றும் குளியல் தலங்களையும் இங்கு கட்டியுள்ளது.